ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிமையான நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். நாம் ரமண மகரிஷி ஐயாவின் ஆன்ம விசார உபதேசங்களில் சென்ற வீடியோவில் பகவானின் சந்நிதி சிறப்பு என்ற தலைப்பின் கீழ் ஆங்கில எழுத்தாளரான பால் பிரிண்டன் மற்றும் பகவானின் பக்தர்களான டி ஆர் கனகம்மாள், அகிலாண்டம்மாள் மற்றும் பலர் அவர் சந்நிதியின் மாண்பை மிக துல்லியமாக அவர்கள் அனுபவித்த அந்த ஆத்மானுபவத்தை நாமும் உணரும்படி எடுத்துரைத்ததை கண்டோம். உன்னதமான தெய்வீக சக்தி நிறைந்த பகவான் சந்நிதியின் மகத்துவம் அளவிடற்கரியது என்பதையும் அறிந்து கொண்டோம். இந்த வீடியோவில் அவருடைய அகவாழ்வை பற்றியும் புறவாழ்வை பற்றியும் ஆன்றோர்கள், சான்றோர்கள், பக்தர்கள் என்ன கூறப்போகிறார்கள் என்பதைத்தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். பற்றற்ற பகவானும் ஒன்றின் மீது மிக பற்றுடன் இருந்தாராம். ஆச்சரியப்படுகிறீர்களா? என்னவென்று வீடியோவுக்குள் சென்று தெரிந்து கொள்வோம். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். நான்கு. பகவானின் அகமும் புறமும். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியின் அகமும் புறமும் அற்புதமானவை. அவரது அக வாழ்க்கையும் புற வாழ்க்கையும் அறிய அறிய அவை அதிசயத்திலும் அதிசயமாக திகழ்ந்தன. வியப்பினும் வியப்பாக விளங்கின. விழுமிய மேன்மை, சாந்தம், சித்த ஒடுக்கம், அமைதியான ஆன்ம பலத்தின் உறுதி என விளங்கிய பகவானின் தன்மை விவரிக்க முடியாதது. பகவான் அருளே உருவாகி வந்த ஆசான், காண்போர் நெஞ்சை கொள்ளை கொள்ளும் இறைவன், அஞ்சி அடைவோர்க்கு அபயம் அருளும் அண்ணல், ஆபத்தொன்றும் அணுகவொட்டா தந்தை, அல்லல் தீர்க்கும் அருந்துணை, குணக்குன்று என பல்வேறு தோற்றங்களோடு விளங்கினார். அவருடைய இதமான குரலும் பிரகாசிக்கும் கண்களும் ஸ்வர்ணமயமான உடலும் கீழை நாடுகளிலிருந்தும் மேலை நாடுகளிலிருந்தும் வந்த பல்லாயிரக்கணக்கான அன்பர்களுக்கு ஆறுதல் அளித்து வந்தது. பகவான் ஸ்படிகம் போன்றவராகவும் தூய்மையே உருவானவராகவும் விளங்கினார். ஆனாலும் பல வடிவங்களையும் நிறங்களையும் ஸ்படிகம் எப்படி தனதாக பிரதிபலிக்குமோ அப்படியே அன்பர்களின் அருகாமையினால் பகவானும் பல சீரிய அழகிய வழிகளில் பல தோற்றங்களாக தோற்றமளித்தார். அந்த பேரொளி தோற்றங்களை, பேரழகை சுவை குன்றாது அவரது அருகாமையில் இருந்த அன்பர்கள் தாம் கண்டுணர்ந்தவாறு உள்ளது உள்ளபடி தமது கட்டுரைகளிலும் நூல்களிலும் எழுதி வைத்திருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் நாம் படிக்கின்ற போது பகவானின் அகவாழ்க்கையும் புறவாழ்க்கையும் கண்டு பிரமிக்கவும், உள் உணர்கின்ற போது அதிசயத்தினும் அதிசயமாக அவை நமக்கு தோன்றுவதால் வியக்கவும் செய்கின்றோம்.
பகவானிடம் கொண்ட பரிபூரண பக்திக்கு ரமணாசிரமத்தில் வாழ்ந்த சாது அருணாசலா, அவருடைய இயற்பெயர் மேஜர் ஏ டபிள்யூ சாட்விக், ஒரு நல்ல உதாரணமாக திகழ்ந்தார். பகவானின் பெயரும் புகழும் இங்கிலாந்திலிருந்து அவரை இந்தியாவுக்கு கவர்ந்திழுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் பகவானது திவ்ய சந்நிதிக்கு வந்த அவர் நிரந்தரமாகவே தங்கிவிட்டார். அனுதினமும் பகவானின் அணுக்கத்திலிருந்த சாது அருணாசலா அவரது அகப்புற வாழ்க்கையை அற்புதமாக சித்தரிக்கிறார். ஸ்ரீ பகவான் காண்பதற்கு எழில் மிக்கவர். அவர் ஒளிமிக்க பிரகாசமுடையவராக விளங்கினார். அவருடைய கைகள் நான் பார்த்தவற்றிலெல்லாம் நளினமானது. தனது திருக்கரங்களால் அவர் பேசுவதைப் போலவே விளக்க முடியும். அவரது அங்கங்கள் மிக நேர்த்தியானவை. அவருடைய கண்கள் அதிசய புகழ் வாய்ந்தவை. அவருடைய நெற்றி உயர்ந்தது. அவருடைய தலை உச்சி நான் பார்த்தவற்றிலெல்லாம் உயர்ந்த அமைப்புடையதாக இருந்தது. இந்திய நாட்டில் இத்தகைய அமைப்பு அறிவின் உச்சி என்று சொல்லப்படுவதால் இது இப்படி அமைந்துள்ளது இயற்கையே. அவரது உடல்வாகு நல்ல அமைப்புடன் கூடியது. அவர் நடுத்தர உயரமுடையவராயினும் அவருடைய தோற்றம் கம்பீரமுடையதானதால் அவரை உயரமானவர் என்றே கருதினர். அவர் நல்ல நகைச்சுவை உணர்வும் கொண்டவர். பேசும்போது புன்முறுவல் அவர் முகத்தில் தவழும். அவர் ஒரு நகைச்சுவை சுரங்கமாக விளங்கினார். ஓர் சம்பவத்தை பற்றி சொல்லும்போது அதை தத்ரூபமாக அப்படியே உணர்வுடன் நடித்து காட்டுவதில் வல்லுநராகவும் இருந்தார். துயரமூட்டும் பக்தி ரசம் ததும்பும் நிகழ்ச்சிகளை சொல்லும்போது தாமும் உணர்ச்சி வயப்பட்டு நெஞ்சம் தழுதழுக்க மேலே தொடர முடியாத நிலையை அவர் அடைவார். பக்தர்களின் குடும்பத்தின் சந்தோஷமான செய்திகளை புன் சிரிப்புடன் கேட்டுக்கொண்டும் துக்ககரமான செய்திகளை கேட்டு கண்ணீர் வடிப்பதும் அவரிடத்தில் இயற்கையாகவே நிகழும். இப்படி யார் யார் எந்தெந்த பாவனையில் தன்னை அணுகினாரோ அந்தந்த பாவனைகளை கண்ணாடி போல் பகவான் பிரதிபலித்து காட்டுவார். ஸ்ரீ பகவான் தனது குரலை உயர்த்தி அதட்டி பேசியதே கிடையாது. எப்போதாவது கோபப்படுவது போல் தோன்றினாலும் அது அவருடைய ஆழ்ந்த அமைதிக்கு அணுவேனும் ஊறு விளைவிப்பதில்லை. உடனே அவரிடம் பேசினால் அவர் சாந்தமாகவும் பதட்டம் இல்லாமலும் பதிலளிப்பார். நாமெல்லாம் கோபம் கொண்டால் அதன் காரணம் தீர்ந்த பின்னும் அந்த வேகம் சிறிது நேரம் இருக்கும். சாந்தம் அடைவதற்கு சிறிது அவகாசம் தேவைப்படும். ஆனால் பகவானின் முகத்தில் எந்த பிரதிபலிப்பும் இராது. பணம் பொதுவாக அன்றாட வாழ்க்கைக்கு தேவை என அறிந்த போதிலும் ஸ்ரீ பகவான் திருவண்ணாமலை வந்த பின் பணத்தை தொட்டார் இல்லை. பணத்தை வெறுக்கவும் இல்லை, மதிக்கவும் இல்லை. ஆசிரமத்திற்கு பக்தர்கள் நன்கொடை மற்றும் பணம் கொடுத்தாலும் ஆசிரம நிர்வாகத்திற்கு தேவைப்படுவதால் அது அலுவலகத்திலேயே கொடுத்துவிடப்படும். ஸ்ரீ பகவான் யாரிடமும் பேசுவதில்லை என்று அந்த காலத்தில் நம்பப்பட்டு வந்தது. அவரை பற்றி பரவி வந்த வதந்திகளில் இதுவும் ஒன்று. தேவைப்பட்ட போது மாத்திரம் ஓரிரு சொற்களுடன் பேச்சை நிறுத்திக் கொள்வார், அவ்வளவே. அவருடைய மௌனம் நம்மிடையே எத்தனை அவசியமற்ற அர்த்தமற்ற பேச்சுக்கள் நடக்கின்றன என்பதை உணர்த்துகிறது. எல்லா விதத்திலும் பகவான் எளிய வாழ்க்கை முறையை பின்பற்றவே விரும்பினார். தரையில் உட்காரவே அவர் விரும்பினார். ஆனால் சாய்வு மஞ்சம் ஒன்று போடப்பட்டு வலுவில் அதில் அவரை உட்கார செய்தார்கள். இதுவே பெரும் பகுதி நேரமும் அவர் தங்கும் இருக்கையாக முடிந்தது. எதிலும் தனக்கென சலுகைகளை அனுமதியாதிருப்பதில் மிக விழிப்புடன் இருந்தார். தான் மற்றவர்களுடன் உணவருந்தும் ஹாலில் இச்சலுகைகள் விஷயத்தில் வெகு கரார். ஸ்ரீ பகவானின் உடல்நிலையை கருதி மருந்தோ அல்லது உடலுக்கு சத்தூட்டும் லேகியமோ கொடுக்கப்பட்டால் இது எனக்கு நன்மை அளித்தால் எல்லோருக்கும் நலம் செய்யுமே என வாதிட்டு எல்லோரும் உணவு உட்கொள்ளும் போது யாவருக்கும் அதை பங்கிட செய்வார். ஸ்ரீ பகவானுக்கு இப்புவியில் பற்றொன்று ஒன்றின்மேல் இருக்கக்கூடுமானால் அது இந்த அருணாசலகிரி தவிர வேறெதிலும் காண முடியாது. தினமும் சில முறை மலைமேல் உலவப் போவார். அருணாசலத்தை அன்புடன் நேசித்ததுடன் ஈசனே அருணாசலம் என்று சொல்வார். பகவானின் சிறந்த பக்தையான தேசூர் அகிலாண்டம்மாள் அவரது அகப்புற வாழ்க்கையின் தன்மைகளை மிக அழகாக படம் பிடித்து காட்டுகிறார். ஸ்ரீ ரமணரின் கருணைக்கு அளவே இல்லை. எப்போது யார் வேண்டுமாயினும் அவரை தரிசிக்கப் போகலாம். பகவான் யாருடனும் உரையாடுவார். சீமான்களோ தரித்திரர்களோ, அரசர்களோ ஆண்டிகளோ, கற்றவர்களோ மற்றவர்களோ, எவரிடமும் பகவான் அருள் சுரப்பார். உண்மை அன்பு கொண்ட யாருடைய தொண்டினையும் பகவான் ஏற்றுக்கொள்வார். உத்தம பக்தியுள்ள எவருடைய உணவையும் அது எவ்வளவு எளிதாயினும் விருப்பம் தோன்ற அங்கீகரிப்பார். அனைத்துலகுக்கும் அருளளிக்கும் அவரது எல்லையில்லா சமதிருஷ்டியில் அணில், குரங்கு, நாய், பசு, புலி முதலிய விலங்குகள் கூட புறக்கணிக்கப்படுவதில்லை. இதேபோல் பகவானது அகப்புற வாழ்க்கையை சிறப்புகளை அவரது அணுக்க பக்தரான நிடி முசலி பலராம ரெட்டியார் நன்கு தெளிவுபடுத்துகிறார். பகவான் விவாதம் செய்யவோ யாரிடமும் எதையும் நிரூபிக்கவோ விரும்புவதில்லை. அவரது உபதேசங்களை மக்கள் ஏற்க தயாராக இல்லையென்றால் ஒருபோதும் தன் கருத்துக்களை அவர்கள் மீது திணிக்க மாட்டார். அவரவர் நம்பிக்கையின்படி செயல்பட அவர்களுக்கு சுதந்திரம் அளித்தார். பகவானை பார்க்க வருபவர்களின் தகுதி, செல்வம், தோற்றம் ஆகியவை அவரை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை. அவர்களது மனத்தில் உள்ள எண்ணங்கள் பகவானின் கண்ணாடி போன்ற உள்ளத்தில் பிரதிபலித்தன. அதனால் அவருடைய விடைகள் அனைத்தும் இயல்பாக வெளிப்பட்டதோடல்லாமல் அவர்களின் தேவைக்கேற்பவும் அமைந்தன.
போலித்தனமற்ற பணிவும் குழந்தை போன்ற விசுவாசமும் அவருடைய அருளை இயற்கையாகவே ஈர்க்கும் தன்மையுடையன. பகவானது தூய்மையான முற்றும் உணர்ந்த பார்வையின் முன் துறவியோ இல்லறத்தானோ, ஆணோ பெண்ணோ, குழந்தையோ யாராக இருந்தாலும் எந்தவித பேதமும் இல்லை. அவர் முற்றும் துறந்த துறவி என்று தன்னை பற்றி ஒருபோதும் கூறிக்கொண்டதில்லை. ஒரு குழந்தையிடமோ மனிதனிடமோ குரங்கினிடமோ பசுவினிடமோ வைத்திருந்த ஒரு அன்பை உறவினர்களிடமும் வெளிப்படுத்தினார். அவருடைய செய்கைகளை தன்னிச்சையாகவும் இயல்பாகவும் அமைந்திருந்தன. உலகில் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை அவரை பார்த்து நாங்கள் கற்றுக்கொண்டோம். அவரது வாழ்க்கையே மிகப்பெரிய உபதேசமாகும். உலக வாழ்வில் ஈடுபட்டிருந்தாலும் இடையறாத தூய பேரின்ப நிலையில் வாழலாம் என்பதை சாட்சிபூர்வமாக காட்டிய உதாரண புருஷராக பகவான் நம்முன் விளங்கினார். ஐம்பத்து நான்கு வருடங்கள் மரணமற்ற தன் சுரூப நிலையிலேயே எப்போதும் இருந்து வந்தார். டி ஆர் கனகம்மாள். அண்ணல் ரமணர் தம்மை ஒரு நாளும் மகரிஷி என்று கூறிக்கொண்டதே கிடையாது. எவரையும் தமது சிஷ்யர் என நினைத்ததும் இல்லை. தம்மை யாராவது உபதேசிக்கும்படி வேண்டிக் கொண்டால் யார் யாருக்கு உபதேசிப்பது என்று மறுத்து விடுவார். நான் ஞானி என்றால் எனக்கு அந்நியமாக அஞ்ஞானி என்றொருவன் இருப்பதற்கு இடமே இல்லை. அப்படியின்றி நானும் எல்லோரையும் போன்ற ஒருவனே என்னும் பட்சத்தில் அந்த உபதேசத்தினால் பயனேதும் இல்லை. மேலும் உபதேசம் பெற வேண்டுமென்று கேட்பவன் யார்? அவனை விசாரித்தறிந்தால் அதுதான் உண்மையான உபதேசம் என்பார். அவர் ஞான ஆசிரியனாக போதகனாக செயல்பட மறுத்த போதிலும் அவரது வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலும் சொல்லும் போதனாரூபமாக அமைந்தன. அவர் சொல்வதை விட செயலில் நடந்து காட்டுவதே அதிகம். அதுவே நமக்கு அரிய உபதேசமாகும். ஸ்ரீ ரமணரின் உபதேசமானது உண்மையை அறிவதில் நாட்டமுள்ள அனைவருக்குமே பின்பற்றக்கூடியதாகும். அவரது ஆன்ம விசார மார்க்கத்திற்கு இனம், மதம், மொழி எதுவுமே தடையில்லை. பகவானுடைய புன்சிரிப்பில் மனம் மகிழ்ந்து இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் என்று பெருமிதம் கொள்ளும். பகவானது பார்வைக்குள்ள வசீகரம் எழுத்தில் அடங்காதது. நேரில் அனுபவித்தவர்கள்தான் அதை உணர முடியும். எதிலும் பற்றற்று எளிய தோற்றத்துடன் அமைதியாய் சோபாவில் அமர்ந்தவாறே தம்மை தரிசிப்பவர்களின் மனதை கொள்ளை கொள்ளும் ஆற்றல் ரமணருக்கே உரிய ஒரு தனி சிறப்பு என்று பகவானது அகப்புற வாழ்க்கையின் மேன்மையை தெரிவிக்கிறார். மேலும் அவர் உள்ளார்ந்து வியப்புறுகிறார்.
அண்ணாமலையின் ஈர்ப்பு சக்தியினால் திருவண்ணாமலைக்கு வந்த பகவான் தம் வாழ்நாள் முழுவதும் இந்த மலையை விட்டு வேறெங்கும் ஒரு நாளும் போனதே கிடையாது. மலையின் காந்த சக்தியினால் அதனிடம் ஒட்டி கொண்டிருந்தார் என்றே கூறலாம். அது மட்டுமல்ல, ஹாலில் சோபாவில் உட்கார்ந்திருக்கும் போதும் ஜன்னல் வழியாக மலையை பார்த்து கொண்டே இருப்பார். இதை கண்ணுற்ற அன்பர் ஒருவர் பகவானை பார்த்து, பகவான், நீங்கள் நீண்ட நேரமாக எதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு பகவான், என்னையே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று புன்முறுவலுடன் கூறினார். பகவானுடைய எளிய தோற்றத்தை காணும்போது நமக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். கடுங்குளிரிலும் அரையில் உடுத்தியிருப்பது கௌபீனம் மட்டுமே. அவர் அண்ணாமலைக்கு வந்து கோயில் பிரகாரத்திலுள்ள இலுப்ப மரத்தடியில் இருந்த காலத்தில் குளிருக்கு போர்த்தி கொள்ள கிடைத்த ஒரே சாதனம் கையும் காலும் தான். கையோடு கையை சேர்த்தும் காலோடு காலை முடக்கியும் குளிரை போக்கிக் கொண்டார். பிற்காலத்தில் அடியார்களின் வற்புறுத்துதலின் பேரில்தான் ஒரு போர்வையை போர்த்தி கொண்டாரே தவிர இடுப்பில் உடுத்துவது அந்த ஒரே கௌபீனம்தான். கடுங்கோடையிலும் காலுக்கு செருப்பு அணிவதில்லை. கொளுத்தும் வெயிலானாலும் அதே மெதுவான நடைதான். மற்றவர்கள் பகவானை பற்றி என்ன கூறியுள்ளார்கள் என்பதை அடுத்த வீடியோவில் காண்போம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை எனக்கு சப்ஸ்கிரைப் செய்துள்ள அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.